இந்த வெற்றியானது எமக்கு கிடைத்த ஒரு பாரிய வெற்றியாகத்தான் நாங்கள் நினைக்கின்றோம். மற்றவர்கள் கூறுகிறார்கள் தேசிய மக்கள் சக்தி வெற்றி வாகை சூடவில்லை என்று. ஆனால் நாங்கள் 81 உறுப்பினர்களை இந்த இடத்தில் இன்று நாங்கள் உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் கிராம மட்டத்திற்கு வந்திருக்கிறோம். அந்த வெற்றி என்பது முன்னைய காலத்தில் நாங்கள் சபைகளில் போட்டியிடுவதற்கு கூட, எல்லா சபைகளிலும் போட்டியிடுவதற்கு கூட கஷ்டப்பட்ட காலங்கள் இருந்தன. ஆனால் அந்த வெற்றியானது இன்று கைகூடியுள்ளது. இந்த வெற்றியை நாங்கள் முதற்கட்ட படியாக எடுத்துக்கொண்டு இந்த உள்ளூர் கிராமங்களில் மக்கள் படும் வேதனைகளை இந்த அரசாங்கத்திற்கு ஊடாக பூரணமான ஒரு வெற்றியை மக்களுக்கு நேயமுள்ள ஆட்சியை உருவாக்குவதற்காக இன்று இந்த இடத்திற்கு சத்திய பிரமாணம் செய்ய தோழர்கள் தோழிகள் வந்திருக்கின்றார்கள். அதை முன்னாயத்தமாக எடுத்துக்கொண்டு எதிர்வரும் காலத்தில் 5 ஆண்டுகளாக எமது பயணம் வெற்றி பாதை சூடி எதிர்வரும் காலத்தில் இன்று கிடைத்த வாக்கு வங்கியையும் அங்கத்தவர்களையும் அதிகரித்து கொண்டு பாரிய ஒரு சக்தியாகவும் திகழ்ந்து எதிர்வரும் காலத்தில் அணிசூர அன்புடன் உங்களை வாழ்த்துகிறேன். நாங்கள் தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரைக்கும் இந்த நாட்டில் ஊழல், லஞ்சம், வீண்விரயம் உங்களை குறைத்து சிறந்த ஒரு ஆட்சியை நிறுவுவதற்காக கிராம மட்டத்தில் நாங்கள் அதிகாரங்களை பலம் படைத்துள்ளோம். அதே நேரம் வடமாகாணத்திலும் எமது அதிகாரங்கள் நிலைநாட்டப்பட்டுள்ளது உள்ளூராட்சி சபை தேர்தலில். சுருக்கமாக எடுத்துக்கொண்டால் யாழ் மாநகர சபையில் 10 அங்கத்தவர்களையும் பெற்றுள்ளோம். எதிர்வரும் காலத்தில் நாங்கள் இந்த ஆட்சியை கிராம மட்டத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்காக எந்த கட்சிகளுக்கும் நாங்கள் பாதகமாகவும் இருக்க போறதில்லை, எந்த அபிவிருத்திக்கும் இடையூறாகவும் இருக்க போறதில்லை. அதே நேரம் எந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலும் நாங்கள் ஊழல்களுக்கு இடம் கொடுக்க போறதில்லை. அதற்காக நாங்கள் இந்த ஆட்சியை கட்டியமைப்பதற்காக எல்லோரும் அணி சேர்ந்து இந்த இடத்தில் நாங்கள் சத்திய பிரமாணத்தை செய்து கொண்டு எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாங்கள் உள்ளே போய் பூரணமான ஒரு மக்கள் ஆட்சியை மக்களுக்கு சேவை செய்வதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.